ஏண்டி அம்மா மல்லிகா, அரிஞ்சு வச்ச முருங்கைக்காய் போதுமா பாரு, இல்லை இன்னும் ரெண்டு மரத்துலேருந்து பறிச்சு அரிஞ்சு தரட்டுமா?
ஐயோ போதும் முத்த, இதுவே நாலஞ்சு முருங்கை ஆகும் போலயே. சாம்பாருக்கு இது போதும். கடிச்சுக்க வேற தானே செய்ய போறோம். இது குழம்புல போடுறதுக்கு மட்டும்தானே, போதும் போதும்.
சரி சரி, சம்மந்தி அம்மா பஸ் ஏறிட்டாங்களா? வந்துருவாங்க தானே?
நான் பேசுனப்ப வண்டிக்கு நிக்கிறதா சொன்னாங்க அத்தை. இந்நேரம் வண்டி வந்திருக்கும், வந்து ஏறி வர வேண்டியதானே. எப்படியும் வரத்துக்கு ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிடாது.
மற்ற நாளாக இருந்தா சம்மந்தி அம்மா வரத்துக்கு கறியும் மீனும் ஆக்கி போட்டிருக்கலாம். சம்மந்தி அம்மா இன்னைக்குன்னு பார்த்து சனிக்கிழமை அன்னைக்கு வராங்க. இன்னைக்கு நம்ம சம்மந்திக்கு ஒன்றும் சிறப்பாக செஞ்சு போட முடியாது. நீ கவலை விடு, நாளைக்கு ஏதாவது சிறப்பாக செஞ்சிடலாம்.
எத்த, எங்க அம்மாக்காக நீங்க இம்பிட்டு தூரம் யோசிக்கிறது எனக்கு சந்தோஷம் தான். செஞ்சுக்கலாம், பொறுமையா செஞ்சுக்கலாம். எங்க போயிட போறாக? நம்ம என்ன வேணும்னா செய்யாம இருக்கோம்? நம்ம வீட்டுல செய்ய மாட்டான், அதனால செய்யல. நாளைக்கு இருக்குல்ல ஞாயிற்றுக்கிழமை, வந்தா என்ன உடனேவா விட்டுருவான்? ரெண்டு மூணு நாள் இருக்க வச்சு விருந்து மருந்தும் போட்டு தானே அனுப்புவான்.
ஆமா ஆமா, நல்லா சோத்த ஆக்கி போட்டு நல்லா உடம்ப தேத்தி விடு. கல்யாண பொண்ணு கல்யாண பொண்ணு மாதிரியா இருக்கா? அந்த முள்ளைய பார்த்தா உனக்கு தங்கச்சின்னா யாராவது நம்புவாங்களா சொல்லு? நீ இருக்கிறதும் அவன் இருக்கிறதும் ஏணி வச்சா கூட எட்டாதுமா.
பேச்சு வாக்குல என்ன இந்த கிழவி நம்மள சுத்தி காட்டுது? நம்ம குண்டா இருக்கோம்னு உண்மையா சொல்லுதா இல்ல அக்கறையில சொல்லுதா என்னன்னு தெரியல. சரி சிரிச்சே வைப்போம், எதுக்கு முறைச்சுக்கிட்டு. சரித்த சரித்த, நான் பார்த்து கவனிக்கிறேன்.
இந்த காலத்து பிள்ளைகளா என்னத்த சோறு தின்னுது? எல்லாம் வத்தலும் தொத்தலுமால இருக்கு. நாங்கெல்லாம் அந்த காலத்துல இந்த நீ வச்சிருக்கிய மொத்த குடும்பத்துக்கு போல, இதுல நான் ஒத்தாலே சோறு பொங்கி சாப்பிடுவேன்டி. அம்பிட்டு சோறு சாப்பிடுவேன்.
அதான் கிழவி நல்லா திம்சு கட்ட மாதிரி இந்த வயசுக்கும் நல்லா சூப்பரா இருக்கு.
ஆனா அம்பிட்டு சாப்பிட்டும் உடம்பு போடாது பார்த்துக்க. நல்லா ஒல்லியா வாட்ட சாட்டமா நல்லா ஜம்முன்னு இருப்பேன். இல்லை எலும்புல போய் சொருகும். இந்த காலத்து பிள்ளைங்க ஒன்றும் தின்றதும் இல்லை, ஆளும் என்னமோ வத்த காமாட்சி மாதிரி தெரியுதுங்க. என்னத்த சொல்ல, அதெல்லாம் அந்த கால சாப்பாடு, அந்த கால வேலை. நான்லாம் காலையில சாப்பிட்டுப்புட்டு வேலை பார்த்துட்டு வந்தேன்னு வையேன், ஒரு மாட்டு கொட்டாயை கூட்டி சுத்தம் பண்ணி சாலி அள்ளி போட்டு மாட்டுக்கு தண்ணி தீனி வச்சுட்டு வந்தா 10 இட்லி சாப்பிட்டாலும் பத்தாதுடி. வயிறு கப கப கபன்னு பசிக்கும். அள்ளி எடுத்து சாப்பிடுவோம். அன்னைக்கெல்லாம் எங்கே மதியத்தில் தூங்குறது ராத்திரியில் தூங்குறதுன்னு காலையில் சேவை கூவுறதுக்கு முன்னாடியே எழுந்திருப்பான். அப்படி வாழ்ந்த முடியே. ஆனால் இந்த காலத்தில் எங்கே எல்லாம் அதை அது இஷ்டத்துக்கு எந்திரிக்கவும் அதை அது இஷ்டத்துக்கு தூங்கவும் வேலை வெட்டியும் கிடையாது. 4 பேருக்கு சமைக்கிறதையும் பாத்திரம் விளக்குறதையுமே பெரிய வேலையால பேசுகிறாளுங்க.
கிழவி கன்ஃபார்ம் நம்மளதான் சொல்லுது.
என்னத்த சொல்றது, இந்த காலத்து பிள்ளைங்க சரியில்லை, சாப்பாடும் சரியில்லை.
மல்லிகாக்கா மல்லிகாக்கா, அட வாடி வசந்தி, என்னது திடீர்னு காலங்காத்தாலே வீட்டு பக்கம் வந்திருக்கவ? ஏக்கா மறந்துட்டியா என்ன? நம்ம நேத்து தானே பேசிட்டு இருந்தோம். ரெண்டு தெரு தள்ளி ராமசாமி பொண்டாட்டி முனியம்மாளுக்கு இன்னைக்கு வளகாப்பு. ஒரு எட்டு போய் தலையை காட்டிட்டு வந்துருவான். வீடு வரைக்கும் வந்து சொல்லி பத்திரிக்கையெல்லாம் வச்சுட்டு போனா போகாம இருந்தா நல்லா இருக்காதுக்கா. எனக்கு ஒத்தையா போக கொஞ்சம் சங்கடமா இருக்கு. நெடுவாளி கேட்டா முன்னமே போயிட்டு வந்துட்டேங்கிறா. நீ வரியாக்கா? கூட சேர்ந்து போயிட்டு வந்துடலாம். ஏண்டி இங்கேயும் சொன்னாங்க தான், இருந்தாலும் ஊர்பட்ட வேலை இருக்குடி. நான் வேணா இன்னொரு நாள் பொறுமையா போய் அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு அதுக்கு பிடிச்சதை ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு வரேன்.
ஊர்ல இருந்து எல்லாரும் வராங்கடி, இன்னைக்கு முடியாது பாத்துக்க. அக்கா ஒரு எட்டு போயிட்டு வந்துருவாங்க. போனா 10 நிமிஷம் தான். எங்க அடுத்த ஊருக்கா போறோம்? ரெண்டு தெரு தள்ளி தானே, போயிட்டு உடனே வந்துடலாம். போனா இருந்தா எப்படியும் அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் ஆயிருமுடி. கை நனைக்காம வர முடியுமா? வந்தாதான் எல்லாம் நல்லா நினைப்பாங்களே, எல்லாரும் தப்பா நினைப்பாங்கடி. போனதும் வந்தோம்னு வர முடியாது. ஊர்ல இருந்து அம்மா, மதனி, முல்லை எல்லாரும் வராங்க. அவங்க வரப்ப நான் இல்லைன்னு வையேன், அது நல்லா இருக்காது.
அட மல்லிகா, அதான் அந்த பிள்ளை அம்புட்டு தூரம் கூப்பிடுதுல்ல, ஒரு எட்டு போயிட்டு வா. நீ எப்ப பாரு வீட்டுக்குள்ள தானே கிடக்க, எங்கேயாவது நாலு தெருவு தெருவு போயிட்டு வந்தா தானே உனக்கும் நல்லா இருக்கும். நீ போயிட்டு வாமா.
இல்லத்த, அம்மா மதனி எல்லாம் வராங்க, வந்தப்போ நான் இல்லைன்னா நல்லா இருக்காதுல்ல.
சம்மந்தி அம்மா தானே, அதெல்லாம் நான் இருந்து எல்லாரையும் வரவேற்றுக்கிறேன், நீ போயிட்டு வா. உழவு வச்சா சோறை இறக்கி வைக்கணும் அம்புட்டு தானே, அதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன். மிச்சத்தை நீ வந்து செஞ்சுக்க, போயிட்டு வா.
அப்புறம் என்ன, அதான் அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, வாங்க. இருடி இரு, நான் அப்ப போய் புடவையாவது மாட்டிட்டு வந்துடுறேன். ஆ சீக்கிரம் வாங்க. அக்கா, உன் வீட்டுல என்னக்கா அதிசயம்லாம் நடக்குது? நீ வெளியே போறனாலே உன் மாமியார் தையா தக்கான்னு குதிக்கும், இன்னைக்கு அதுவே மரவாசல் பண்ணி வெளியே அனுப்பிச்சு வைக்குது. என்ன விஷயம்? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி, எங்க வீட்டு கிழவி எப்போதுமே சரியாதான் இருக்கும். அப்பப்ப மக கிறுக்கு பிடிச்சி ஆடும், அப்புறம் அடங்குனதுக்கு அப்புறம் அமைதியா தான் இருக்கும். அவ வீட்டுல அவ பொழைச்சாலே நம்ம வீட்டுல ஏன் பிரச்சனை வரப்போகுது சொல்லு? தேவையில்லாம வந்து இங்க உட்காந்துக்கிட்டு நாட்டாம பண்ணா தேவையில்லாம பொசு பொசு என் மாமியாக்காரி எங்கள்கிட்ட கடு கடுங்கும். அதனால வீட்டுல தேவையில்லாத பிரச்சனை வரும். அந்த நாத்து வரலனா உமா எதுக்கு வெளியே போப் போறா? அட ஆமா, உமா நடந்த ஞாபகம் வருது. அவ இன்னும் ஆளை காணோம். அதெல்லாம் வந்தாச்சு, கொஞ்சம் திரும்பி பாரு. ஏண்டி என்னடி ஆளாளுக்கு கலக்கலா வந்து நிக்கிறீங்க? நான் தான் கட்டின புடவையோட வந்துட்டேனா? அட நீ வேற, நான் சுடிதார் போட்டிருக்கேன்னு புடவை மாத்திருக்கேன். அக்கா மட்டும் என்ன மாத்து சேலை தானே ஒன்று மாத்தி கட்டியிருக்கு. நீயும் வேணா போய் ஒரு சேலை மாத்திட்டு வா. வேணாம் முடி வேணாம், எனக்கு இதுவே போதும், வாங்க போவோம். நம்ம ஆல்ரெடி லேட்டு. நெடுவாளிலாம் காலையிலேயே போய் சாப்பாடை முடிச்சிட்டு வந்துட்டா. நம்ம போறதுக்குள்ள மதிய சாப்பாடு வந்துரும் போலயே.
எப்ப பாரு சோறு சோறு தாண்டி உங்களுக்கு. போனோமா அந்த பிள்ளைகளை வாழ்த்துனோமா வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு என்ன சோறு போடுவாங்க என்ன குழம்பு ஊற்றுவாங்கன்னே யோசிச்சுட்டு இருக்குது.
பாத்தீங்களாக்கா இவளும் இம்புட்டுனால எங்களோட தான் கூட்டம் இருந்தா. இப்ப என்னமோ திருந்தி என்னமோ கொடுமை குத்து வழக்காட்டம்ல பேசிக்கிட்டு இருக்க. அடி சும்மா வாசல்ல நின்று வெட்டியே பேசாதீங்கடி, வாங்கடி போவோம். நானே வீட்டுல சோழி அம்புட்டு கிடக்கு விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஏக்கா முள்ள வந்துட்டாளா? வந்தா அவளை பார்க்கணும் போல இருக்குக்கா. வீடு வரைக்கும் வர சொல்றீங்களா?
இல்லம்மா, இன்னும் யாரும் வரல. முதல்ல நம்ம ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துருவோம். வந்தானே வீட்டுக்கு வருவாங்க. ஃபங்க்ஷன் முடிச்சு வரப்ப நீயும் வீட்டுக்கு வந்துரு. சரி சரி, இந்த பேச்செல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல ஃபங்க்ஷனுக்கு நேரத்தோட போவோம் வாங்க. ம்.
சம்மந்தி அம்மா, நல்லா இருக்கீங்களா? என்னத்த சொல்ல சம்மந்தி, ஏதோ இருக்கேன். என்ன சம்மந்தி முகமெல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு, குரல்லையும் ஒன்றும் செழிப்ப காணுமே. என்னத்த சம்மந்தி சொல்றது, நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? அட ஆமா சம்மந்தி, நிம்மி பாப்பா தான் அப்படி பண்ணிட்டாலாமே. உங்க வரைக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஊரெல்லாம் போனை போட்டு உங்க பொண்ணு சொல்லிட்டாளா? என்ன இந்தம்மா இதுவே கேள்வி கேட்டுட்டு அத்தையவே லாக் பண்ணுது. வேணும் இந்த கேள்விக்கு நம்மள என்னென்ன பாடுபடுத்துது. கேட்கட்டும், கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லட்டும். ஐயோ சம்மந்தி, அவ ஒரு வார்த்தை கூட தப்பாதான் சொல்லல. அத்தை கொஞ்சம் மன வருத்தத்துல இருக்காங்கம்மா, இப்படி எல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு சொன்னா. நான் வளர்த்த கெடா என் மாரிலேயே முட்டிருச்சு சம்மந்தி, முட்டிருச்சு. என்னத்தை செய்ய சொல்றீங்க? நான் வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னு நானே என்ன விளக்கு மாத்த கொண்டு அடிச்சுக்க வேண்டியதான். ஐயோ சம்மந்தி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சம்மந்தி. நம்ம பிள்ளைகளை நம்ம பாசம் கட்டி அக்கறை கட்டி நல்லா தான் வளர்த்தோம். வளர்ந்து ஒன்னொன்னு ஒவ்வொரு விதமா இருக்கு. நம்ம என்ன பண்றது? எல்லாம் நம்ம தலையெழுத்தையும் விட வேண்டியதான். ஆனாலும் நிம்மி நம்ம பிள்ளை சம்மந்தி, நாளையே அனுசரிச்சு பிள்ளைய மறுபடியும் சேர்த்துக்க பாருங்க. இல்ல சம்மந்தி, அதெல்லாம் இனி ஒத்தே வராது. அவ சங்காத்தமே வேணான்னு அத்தை விட்டுட்டேன் சம்மந்தி, அத்தை விட்டுட்டேன். இனிமே நான் செத்தா கூட அவளை என் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். இனி அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. ஐயோ சம்மந்தி, வாயை கழுவுங்க. எதுக்கு இப்ப அவசரமா பேசிக்கிட்டு? விடுங்க விடுங்க, இதை பத்தி பேச வேணாம், இத்தோட விடுங்க. ஆமா சம்மந்தி, நீங்களே நல்ல காரியமா வந்திருக்கீங்க. வந்தது வராது என் கதையை கேட்டுக்கிட்டு வந்து உட்காருங்க. அட அனிதா, நீ வந்திருக்கியாமா? வா வா, வந்து உட்காரு. நீ எல்லாம் வருவியா வரமாட்டியா நினைச்சேன், வந்துட்டேன். ஆமா, அத்தை தான் ஒரே டார்ச்சர், வந்தே ஆகணும்னு. சரி வருவோனே தான் வந்தேன். இதுக்கே நான் கம்பெனில 2 நாள் லீவு சொல்லிட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா இங்க வந்து இருக்கணும்னா எனக்கு ஒரே கடுப்பால இருக்கும். ஏன் யாருக்கு கல்யாணம்? அவன் நாத்தனாருக்கு தானே, நீ தானே முன்ன நின்று எல்லாத்தையும் செய்யணும். இருக்கிற வீட்டை பார்க்காதம்மா, வாழ்ற மக்களை பாரு. வா, உன் பவுசு இங்க தேவையில்லை, சரியா? அதுக்கு இல்லத்த, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, சரியா அனிதா, எனக்கு புரியுது. நீ என்ன மாதிரியே பணக்கார வீட்டுல பிறந்து வளர்ந்து வந்த பிள்ளை, அதனால நீ எல்லாத்தையும் டக்குன்னு எடுத்துக்கணும்னு கிடையாது. போக போக பொறுமையா எடுத்துக்க. இப்ப என்ன அவசரம்? சம்மந்தி, அவ பேசுனது ஒண்ணு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இதுல என்ன சம்மந்தி இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட முல்ல, நீ எப்படி இருக்க? கல்யாண பொண்ணு முகத்துல கல்யாண கலை வந்துருச்சு. நல்லா இருக்கேன் அத்தை. ரொம்ப சந்தோஷமா. அத்தை முன்னாடி பேசுனதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காதடா. கல்யாண பொண்ணு நல்லா சந்தோஷமா இரு, சரியா? சரி அத்தை, நான் அப்பெல்லாம் ஒண்ணும் நினைக்கல. நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தானே, அதான் நீங்க என்ன சொன்னாலும் என் நல்லதுக்குன்னு எனக்கு தெரியும். சரிம்மா சரிம்மா. வந்தவங்க எல்லாம் என்ன நின்னுக்கிட்டே இருக்கீங்க? பாருங்க, பேசுனதுல உட்காருன்னு கூட சொல்ல மறந்துட்டேன். சம்மந்தி உட்காருங்க. எல்லாரும் இருங்க, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரேன். இல்ல ஜூஸ் கீசு போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? இல்ல சம்மந்தி இருக்கட்டும், நீங்க எதுக்கு எந்திரிச்சுக்கிட்டு? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், வந்தவங்களை வான்னு சொல்ல அண்ணி வரல. ஏன் அன்னைக்கு உள்ள அம்பிட்டு வேலை இருக்கா? அட அனிதாமா, நீ வேற. அவ எங்க உள்ள இருக்கா? அவ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்ட்டு போனாமா, பக்கத்து தெருவுல சின்னதா ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு போயிட்டு வரேன்ட்டு போனதை இன்னும் வரல. என்னது இதெல்லாம்? என்னமோ வீட்டுக்கு வந்திருக்கோம், ஒரு மரியாதை வேணாம். நாங்க வரோம்னு சொல்லி இவ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு வெளியில போனா என்ன அர்த்தம்? நாங்க வருவோங்கிற நினப்பு வேணாம், இவ பாட்டுக்கு போயிட்டா. அட அனிதா, எங்க பக்கத்துல தானே போயிருக்கா, வந்துருவா, கொஞ்சம் பொறுமையாரு. ஏந்த எனக்கு என்ன தலையெழுத்தா? ஆபீஸ்க்கு லீவு போட்டுட்டு 2 நாள் இங்க வந்து உட்காந்துருக்கணும்னு எல்லாம் சோழியா தானே வரோம். வந்த இடத்துல மரியாதை இல்லைன்னா யார் இருப்பா சொல்லுங்க? வந்தவளை வான்னு கூப்பிட கூட முடியாம உங்க மகளுக்கு என்ன அப்படி கேக்குது? நிகழ்ச்சிக்கு போனாலா நிகழ்ச்சிக்கு? ஏன் இவங்க போனாதான் நிகழ்ச்சி நடக்குமாக்கும்? எம்மா, இதுக்கு ஏன் மருமகளுக்கு பரவாயில்ல போலயே. என்ன இப்படி வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணுன்னு பேசுற?
இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது ஆத்தா. இந்த பகுசு பகுமானம்லாம் இருந்துச்சு நம்மளால காலம் தள்ள முடியுமா? இதுக்கு என் மருமக மல்லிகா எம்பிட்டோ பரவாயில்ல. இங்க பாரு அனிதா, சும்மா வந்த இடத்துல தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காத. இங்க பாரு அனிதா, நீ என்ன தெய்யத்தக்காங்கிற? இது என்ன உங்க அம்மா வீடு நினைச்சியா இல்ல நம்ம வீடு நினைச்சியா? இது ஒண்ணும் உன் வீடு கிடையாது, என் மாவ வீடு. பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோம். நீ இப்படி பேசினா சம்மந்தி அம்மா என்ன நினைப்பாங்க என்ன பத்தி? இதுக்கப்புறம் நினைக்க என்ன இருக்கு? இவ வாய் தான் ஊருக்கு தெரியுமே. நாக்குலயே தேளுக்கு கொடுக்க இருக்க மாதிரி இவ வாயில ஆண்டவன் கொடுக்க வச்சு விட்ட மாதிரில கொத்திக்கிட்டு இருக்க. சாம உக்காரு. ஏதோ உங்களுக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதா இருக்கு. ச்சே அம்மா அனிதா கோவப்படாதாத்தா. உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லு, நான் எடுத்துட்டு வரேன். மல்லிகா போலந்தாம சொன்னா நான் தான் இருந்து பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வான்னு சொன்னேன். மத்தபடி அவ இங்கே தான் இருக்கிறதா இருந்துச்சு. கேட்டுக்கிட்டியா? என் மகளை பத்தி எனக்கு தெரியும், அவ வேணாம்னு சொல்லியிருப்பா. சம்மந்தி அம்மா இப்படி தூரம் சொல்லி அமுச்சு வச்சு வாசி போயிருக்கா. ஆயிரமே இருந்தாலும் மாமியாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு அவளுக்கு தெரியும். கிழவி சைடு கேப்ல நம்மள என்ன குத்து குத்துது. இருக்கட்டும் இருக்கட்டும், பாத்துக்கிறேன். சம்மந்தி நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கலையே? ஐயா இதுல என்ன தப்பா இருக்கு? அனிதா யாரு அண்ணியமா? நம்ம வீட்டு பிள்ளை, இதுல என்ன தப்பா எடுத்துக்கிறதுக்கு இருக்கு? மனசுல பட்டதை தானா தனக்கு நேரா பேசிடுது. மூஞ்சுக்கு நேரா இப்படி மனசுல இருக்கிறது பேசுறதெல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் இல்ல. அதனால நான் ஒன்றும் தப்பாலாம் எடுக்கல. மனசுல பட்டது பேசுறதெல்லாம் சரிதான், ஆனா இப்படி டக்கு டக்குன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது நல்லா இல்லைல்ல. அவங்களே ஒன்றும் சொல்லல, இவங்க பாரு எப்படி எடுத்து கொடுக்குறாங்கன்னு. ஒன்றும் நினைக்கல சம்மந்தி, விடுங்க. எல்லாம் கல்யாண விஷயமா வந்திருக்கோம், எல்லாம் சிரிச்சு சந்தோஷமா இருப்போம். ரொம்ப நல்லது சம்மந்தி, நீங்க இம்புட்டு தூரம் பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.